போடா போடா. என்ன நினைச்சுக்கிறீங்க?
டேய் வாடா.
ஏய் மச்சான், அவன் ரொம்ப ஓவரா பேசுறான். ஓத்த போடா நீ. நான் பாத்துக்கிறேன். ஏய் அடி உங்க அம்மா ஊர்ல பட்டுல விடுற நான் இன்னும் என்கிட்ட பேசிக்கிறேன்.
டேய் வயசுல பெரியவன்டா வாடா.
ஏய் அவன் என்னடா அவன் என் சுட்டி பையன் அவன் வந்து என்கிட்ட இருக்கிறான்.
டேய்
அடி உக்கால ஓய்.
என்னத்துக்கு அவன்கிட்ட சண்டைக்கு போற?
இல்ல நீ தான் நாய் மாதிரி கத்துங்கிறியா? அவன் அந்த பக்கம் திரும்பினா ஒரு சைலன்ஸ் போட மாட்டா.
நானாடா நானாடா நாய்.
ஏய் என்ன
அரம்பை ஊர்வசி மேனகை.
உனக்கு தான் பேசுறேன், உனக்கு தான் பேசுறேனா? மக்களை வாயிட்டா நீ தான் பொட்டு ரவுடியா? டேய், நான் கூட செய்யலாம் பொம்பளை குறிக்கிற ரவுடிடா. என்ன வச்சு டேய் அத்தனை ஏன் போடா தெரியும் என்ன பையன் என்ன பேசி பேசுறான்?
டேய் வாடா. ஏடா டேய் ஏடா சின்ன பையன் பேசிட்டான் விட்றா.
நெட்டி நெட்டி வர அட போடா தெரியும்.
யாரு போடா தெரியும்.
ஐயா அவனா காட்டு பேசுறீங்க.
ஏய் அமைதியா நில்றா. அரம்பை
ஏய்
என்னடா நீ தான் செய்யாத பொம்பளை போறீங்க?
ஊர்வசி.
உனக்கு பேசினா பொம்பளை போறீங்க நானா? டேய் ஓத்தா பனானா பனானா கேத்த பால பால பாத்துறேன் பாக்குறியாடா? அடி உங்க அம்மா சாணி வர. ஏய் ஓத்தா போடா போடா. தம்மா துண்டு பிஸ்கட் போய் நீ எங்கிட்ட நடக்காம வாடா வாடா பார்க்கலாம் வாடா.
வாடா.
தன்னை என்ன இச்சு அடிச்சா? டேய் நான் யாருன்னு தெரியாது பாத்துக்கிறேன். ஓத்தா நான் புள்ளிங்க காமிச்சுல வச்சுக்க ரெண்டு பேரும் ஓடிடுவீங்க.
ஏய்
அடி உக்கால வாங்க.
டேய், நீ தான் புலி விட்ட காட்டியா? மக்களை ஜிம் பாரி காட்டுல வச்சியா? அந்த டேய் வாடா கட்டு கட்டா வச்சு.
டேய் ஏய் யாரா கீழே போடுற? எங்க அமைதியா நில்லுங்கடா. அரம்பை ஊர்வசி மேனகை.
ஒக்கால ஓய் என்ன கொலகாரனா மாத்தாதே.
ஏய் என்னடா?
ஏய் மச்சான் இங்க வா. அவன் உள்ள போயிட்டானா பாரு. ஆ சரி, நீ கம்முனு ஓரமா நில்லு, கம்முனு ஓரமா நிக்கிறேன்.
ஏய் ஏய்,
இதுக்கு மேல நீ பேசுனே உக்கால வாங்க. உள்ள சொல்லி கொடுத்து வசந்த வெளி வந்து மறந்து போடுவான். ஓரமா நில்லு.
அப்பா
ஐயா தேவேந்திர பூபதி
உள்ள சொல்லி கொடுத்த வசந்தா
வெளி வந்து மறந்து
நானாடா மறக்கிறேன்? நானா?
அவன் சொன்னாங்க மறந்து முடியாது.
ஏய்
ஒருத்தன் சொல்றான் உள்ள தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவுமா.
ஏய்
அது சூதுகவுதான் சூத்து கழுவுதான்.
சூதுகவும்.
அப்ப ஆமா ஆமா உள்ள சொல்ற வசந்த அது வெளிய சொல்ல மாட்டோம்.
ஏய்
பொய்து வந்தா ஒன்னே முக்கா பங்கு கேக்குறான்னா நீ சொல்லிக்கிற என்னடா?
ஏய், என்னடா?
முக்கா பாட்டு பாட்டு உட்காந்து 3 லட்சம் கேக்குறான் அவன் மாமாட்டா.
டேய் இத பார், இப்படியே பேசி கொடுத்தால் நேர போவது தெரியாது.
ஏய்
அனைத்திருமோ தேவ சபை கூடுதல் வழக்கம்.
ஓ நவுரு
நகர உள்ள வளர்ப்பு மகன் அச்சையன் எங்கே காணவில்லை.
அழகு.
போயிட்டு போயிட்டு.
டேய் மகனே,
வண்ணம்பா.
எந்த ஊர்ல வாங்க போறியோ? என்னப்பா பண்ணா போறீங்க? எந்த ஊர்ல வாங்க போறியோ?
டேய் மகனே,
வண்ணம்பா.
என்ன பண்ணாப்பா?
வேணாம் பால் சொல்ற வந்தாப்பா வந்தாப்பா சொல்ற.
டேய் அச்சியா, டேய் மகனே,
அப்பா ஒரு கிஸ் ஒண்ணு கொடுப்பா.
நான் வந்து
ஏய், நீ யாடா என் மகன்?
ஐயா, அவன் தான் கூப்பிட்டான், நான் தான் வந்தேன்.
நான் தான் கூப்பிட்டா அவன் தான் வந்தான்.
ஏன்டா?
நான் தான் கூப்பிட்டா அவன் தான் வந்தான்.
அவன் தான் கூப்பிட்டான், நான் தான் வந்தேன்.
ஏய் ஓத்தா ஈடா அதோட நீ போடா உம்மல நீ வாடா. இளவரசே
வாருங்கள் வாருங்கள் ஐயா.
அன்புடன் இளவரச தந்தையே, அன்பு தந்தையே, நான்
யார போறான் போகுது.
ஐயோ, உதைக்க போறேன், வச்சு போட போறாங்க.
ஆ ஆ பாலை கறக்க போறான் போகுது.
என்னடா பண்ற?
என்ன வேலைக்கு வந்தோ போடாது உட்காந்துட.
ஏடா
இந்த வந்து மூஞ்சி பாரு.
அப்பா, அரவணேந்திர உருவம், அடுத்தது இருப்பிடம், அதனுடைய கலை என எதிர்த்தாலும் கட்டுக்கவோ கொடுக்கவோ திறமை என்னிடம் இருக்கிறது. அப்படி இருக்கும் போது உனது வளர்ப்பு மகன் அச்சயன் வணங்க போவது.
வாழ்க மகனே வாழ்க. தேவலோகத்திலே நகரவள சென்றாயே, தேவர்கள் அனைவரும் இந்த தந்தையை பற்றி எப்படி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்?
இந்த தந்தை வந்து என்ன பேசுறது தெரியுமா?
ஏ
கேட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, தங்கு சுட்டாலும் பெண்மதை பேசுற ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, நீதி தவறாமல் நேர்மை வலுவ நல்ல ஒரு ஆற்ற வேண்டும் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கருவில்
ஏ ஏ
அதான்
இருந்த சிசு கூட தேவேந்திர பூபதி
சிசு கூட
சைலண்ட் சைலண்ட்.
வாழ்க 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 என்று
அப்படியா? முறை என்பது முறையிட்டு பார்த்தது கிடையாது.
கிடையாதப்பா.
வாடா என் தங்கமே, வளர்குல திலகமே, வாடா என் தங்கமே,
வாடாயின் தங்கமே வளர்குள்ள திலகமே, வாடாயின் தங்கமே,
வாடா என் தங்கமே, வளர்குல திலகமே, வாடா என் தங்கமே.
வாடாயின் தங்கமே வளர்குள்ள திலகமே, வாடாயின் தங்கமே.
லைட்டாக நினச்சினாரு. போகாம என்னடா சாப்பிட்டுன்றாரு.
எங்கெங்கு சென்று வந்தாய் என்னென்ன காட்சி தந்தாய்,
எங்கே நீ சென்று வந்தாய், என்னென்ன காட்சி கண்டாய், வாடா என் தங்கமே.
வளர்குள்ள திலகமே வாடாயின் தங்கமே.
யார்கிட்ட ரெடி ஆச்சு வந்தாரு.
வாடா என் மச்சானே, எங்கே எங்கே சென்று வந்தாய், என்ன மெரிச்சு வந்தாய்?
வாடாயம் மச்சானே வடசுட நேரமாச்சி, வாடாயம் மச்சானே எங்கெங்கு சென்று வந்தாய், என்னென்ன மெருக்கி வந்தாய்.
வெயிட் ஆகுறா. என்ன வெயிட்டு?
அதுக்கு தான் வேணாடா வேணாடான்னு சொன்னேன் நானு. டேய், நானும் என்னுடைய மகன பாசத்தை பரிமாறிக் கொண்டிருக்கிறோம். நீங்க இருவரும் என்ன செய்றீங்க?
நாங்களும் பாஸ்தாங்க பரிமாறுறோம்.
பாசத்தை பரிமாறுறோம்.
எப்படி?
எப்படின்னு கேளு, நல்லா கேட்டுக்கோ.
ஏ சொல்லு.
அதாவது என் தங்கச்சி அவனுக்கு குத்துக்கிறேன்,
உன்னுடைய தங்கைய அவனுக்கு கொடுத்திருக்க.
அவன் பொண்டாட்டி நான் வச்சுக்கிறேன்.
அது சத்தியம். என் பொண்டாட்டி வச்சுக்கிறேன், என் பொண்டாட்டி வச்சுக்கிறேன்.
மானமாடா.
நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா?
ஏய் மறுபடியும் சொல்லு.
என் தங்கச்சி அவனுக்கு குத்துக்கிறேன், அவன் பொண்டாட்டி நான் வச்சுக்கிறேன்.
கொடுத்திருக்கே. டேய் இது என்னடா முறை இது?
இதான் மாமா மச்சான் சகலாப்பாடி.
டேய் எப்படி நீ விளக்கத்தை சொல்லு.
அதாவது என் தங்கச்சி வந்து அவனுக்கு குத்துக்கிறேங்க.
ஏய் சரி.
6 மாசம் ஆயிடுச்சு திருமணம் முடிந்து.
ஏ
சரி போய் என் தங்கச்சி பாத்துக்கலான்னு போனா நேரம் என்ன பண்ண, நேரம் பெட்டு கடைக்கு போனேன்.
போனா என்ன கடிக்க?
பெட்டு கடைக்கு
என்னத்துக்கு பெட்டு வாங்கறதுக்கா?
பெட்டு வாங்கத்தான்.
டேய் பிரெட் பிரெட்.
ஓ நேரம் என்ன பண்ண, வாய்ப்பு என் கடைக்கு போனேன்.
வாய்ப்பியாமா வாழைப்பழம்.
ஒரு சீப் வாங்கினேன்.
ஏ என்னதியா சீட்டு கடைக்கு போவாத, காயலாங்கடைக்கு போ.
நேரா சீட்டு கடைக்கு போனேன். சீட்டு கடைக்கு என்ன
ஸ்வீட் கடை. ஏ யாரு
1 கிலோ பாடுசா வாங்கினேன்.
அட பாடிங்க பாதுஷா, பாதுஷா.
பாதுஷா பாதுஷா.
அதான் பாதுஷா நேரா வாங்கிட்டேன். என் தங்கச்சி போய் பார்க்கலான்னு பார்த்தா உக்கால போய் உன் புல்லா சரக்கு அடிச்சுட்டு என் தங்கச்சி போட்டு நவுத்து நவுத்து நவுத்திங்கிறான்.
ஏ அடிச்சுக்கிறான்.
இவனுக்கே நவுத்துக்கு உரிமைக்குதுன்னா என்ன பண்ண எனக்கு உரிமைக்குதா இல்லையா?
ஏ ஆமா.
நானும் இறங்கி நவுத்துன்னு பாரு.
யாரா
என் தங்கச்சி தான் யாரு
அவன் தான் ஏதோ குடி போதில் அடிக்கிறான்னு நீ அடிக்கலாமாடா?
யாரு?
ஏ
அப்படியே போய் பார்த்தா புல்லா நம்பரு.
ஏ
இன்னும் எவனா அந்த வேலைக்கு ஆகும்னு சொல்லிட்டு என் தங்கச்சி தந்து என் வீட்டுல பார பத்திரமா நான் வச்சுக்கிறேன்.
பாதுகாப்பா பத்திரமா வச்சுக்கிறேன்னு சொல்றானா? தங்கச்சி வச்சுக்கிறானா?
நவுரு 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 நவுரு.
பொண்டாட்டி வச்சுக்கிறானா? பொண்டாட்டி வச்சுக்கிறானா? பொண்டாட்டி வச்சுக்கிறானா?
ஒரு விஷயம் இருக்குது.
ஏன் என்ன என்னப்பா பண்ணுவ? ஊரா விட்டு புள்ள உதவாங்கத்து மித்துங்கான கண்ணுல பிசுறு அடிக்குதான். அடிக்கிற தேவடியாப்பா வாங்கி அடிச்சு அவங்க
கேக்குதா? விசிறு கேக்குதா? ஏய் வாயே தரக்கூடாது.
ஆனா சும்மா அடிக்காதே.
ஏ
நல்ல முட்டை 3 முட்டை ஆய வச்சுக்கிற உள்ள நீ அடிச்சு பொஞ்சு போச்சுன்னா உங்க படையெடுக்கும்.
ஏ முட்டை வச்சுக்கிச்சுனா என் மகனே வந்து விட்டார்.
மூணு முட்டையும்.
தேவா சபையில நடப்பது என்ன?
நாட்டியம்.
நாட்டிய நிகழ்ச்சி. கலைகளிலே சிறந்த கலை
மலாட்டுக்கரை உக்காலை.
நாட்டிய.
பாப்பாளே நாட்டியகை.
நாட்டிய கலை. நாட்டியம் அழைச்சிட்டு வா.
சேர ஓரமா போடு.
நான் கும்பிடுறேம்மா.
டேய், கொம்பு விடாதடா, பெரிய தொலைய பார்த்து விடுற.
ஓ ஏம்மா நான் கும்பிடுறேம்மா.
நல்லா குமரி ஊரில் வாடு போயிட்டு ஏறிக்கா கொட்டிட்டு வந்துடுற.
ஏம்மா வணங்குகிறேன்.
பறக்கிற பரல ஏழு வாயில வரல.
என் வாயில வரலம்மா, என் வாயில வரல, என் வாயில வரலம்மா.
பல்ல இல்லப்பா, சிவப்பு.
ம் ம்
ஆனா பெல்லு பத்த கம்யூனிட்டி பல்லு வளர்க்கும் போது நாக்கு வச்சத்தால வாக்கு சுத்தமா வரும். சரியா வச்சுக்கணும்.
எங்க அம்மா சொன்னாங்க, என் பையன் ஆனை வளர்க்குறோம், ஆனை பல்லு வளர்க்குடா, ஆனை பல்லு வளர்க்குடா, நீ பல்லு வளர்க்காதடா, பல்லுலாம் தேஞ்சிடும்னு சொல்லிக்கிறான்.
டேய், ஆனா பல்லு தேர்தல பல்லு வளர்க்க சொன்னாங்களா?
ஆமா,
அதனால தான் மட்டி அதை நீட்டுக்கு நிக்குது வெளியே. சரியா வச்சுக்கிறேன். டேய், வரும்போது ஆடுல பழ குறைய ஏன்டா உனக்கு காலத்தாமதம்?
எங்க அம்மா பல்ல நான் பால் கறக்க போன பாவம் இந்த மாதிரி ஆகிப்போச்சு.
டேய், பால் கறக்க போனா கூட இப்படி ஆகுமா?
ஓ, எங்க வீட்டுல ஒரு பசுமாடு ஒண்ணுக்குதுமா. அந்த பசுமாடு கண்ணுக்குட்டி இல்லாத பால் கறக்குது.
ஆனா கவலை கறக்குது, உடல் எல்லாம் சரி கிடையாது.
எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. பால் கற வர நேரம் ஆகி போச்சு. போய் பால் கறந்து ஊத்துறா பையன்.
சரி,
நான் முன்ன பின்ன பால் கறக்கலம்மா.
கறக்கலையே,
எப்படிதான் பால் கறக்குறாங்கன்னு பார்த்தது கூட இல்லை.
பார்த்தது கூட கிடையாது.
நான் போய் அடுக்கு செட்டில் தண்ணி எடுத்துக்கணும் மாட்டான போய் சுத்தி சுத்தி வரேன்.
தண்ணி எடுத்துக்கிட்டு சுத்தி சுத்தி வர கறக்கலையே,
முன்ன பின்ன பால் கறக்கலையே. இந்த மாட்டை நின்றுக்கணும் கறக்கத்தா உக்காந்து கறக்கத்தா?
ஏன் பத்துக்கணும் கறக்கத்தானே?
பத்துக்குன்னு எப்படிம்மா பாலை கறப்பேன்?
என் குட்டி பையன் சொல்றான் பாரு,
என்னது வாயை போட்டு உரித்தா? இந்த வாயை போட்டு உறிஞ்சா அந்த பாலை யாருப்பா வாங்கி குடிப்பாங்க?
நீ தானே குடிக்கணும்.
நான் மகளிர் குழுவில் லோனு வாங்கி வாங்கணுமா மாட்டேன்?
டேய், உனக்கு ஒரு லோன் கொடுக்குறாங்க.
ஆம்பளை நம்பி யாருமா இப்ப லோனு தரான்?
அதானா முதலிடம்
பெண்களுக்கு தாமா முதலிடம். 20 பேர் சேர்ந்து ஒரு குழு ஏற்பாடு பண்றாங்க.
ஏற்பாடு பண்றாங்க.
முதல்ல 20,000 வாங்கி தராங்க.
ஆமா,
கரெக்டா கட்டினாக்கா 30,000 வாங்கி தராங்க.
சரி
அப்புறம் 50,000 வாங்கி தராங்க.
தராங்க.
அவங்க 50,000 கொடுக்கறதும் போதும், கட்டுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ.
உலகத்தை போதும்.
அந்த 19 பேரும் ஒண்ணு சேர்ந்து வந்து ஊட்டாண்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க பாரு.
அப்படி என்னடா கேட்கிறாங்க?
அன்னைக்கு ஆம்டியா முண்டாட்டு 2 பேரும் சிங்கன்னு வந்தீங்களா செய்யாறுல பணம் வாங்க.
பணம் வாங்க அறிவில்ல.
என் கட்டின அறிவு இல்லை, உங்க ஜெலுமத்தை அறக்கம்.
யார கேக்குற?
இந்த பைப்பு பாய்க்கிறது கூட இவங்க செத்து புள்ளாண்டி செத்து விட்டா கூட லோனை தள்ளுபடி பண்ணிடலாம்.
ஏய், தள்ளுபடி ஆயிடுமே,
மாசம் மாசம் நம்மளுக்கெல்லாம் வேலை தொழில் விட்டு ஊட்டான வந்து கேட்டாதான் பணத்தை கட்டுவாங்களா?
கட்டுவீங்களா?
உங்க ஜெலுமத்தை அறக்கம் அப்படின்னு 19 பேர் வாயில என்னென்ன வந்து ஆளுக்கு ஒண்ணு கேட்கறாங்க.
யாரடா அவங்க எல்லாரும் கூட கேக்குறாங்க.
ஏம்மா அந்த 50,000 வாங்கிக்கின்னு நேரா மானாமதி சந்தைக்கு போனேன்.
சந்தைக்கு போயிட்டேன்.
என்னை தருவுக்காரு பார்த்தாரு. வா ஆட்டுக்கார.
ஆட்டுக்காரன் இல்லப்பா, மாட்டுக்காரன் சொல்லிருப்பாரு, நாடக்காரன்.
பாப்பா என்னப்பா ஆளை பார்த்து ரொம்ப நாளாச்சு, எங்க பாக்குறேன்னு கேட்டாங்க. எப்பா மாடு ஒண்ணு ஓணுன்னு வந்தம்பா அப்படின்னு. பாப்பா நான் வாங்கி தரேன்னு இட்டுக்குன்னு போனாரு.
சரி.
அவர் 2 வேளை பாலை மடி கட்டி போன காசுல அடிச்சு ஓட்டி வந்துக்கிறாமா.
டேய், எனக்கு ஒரு சந்தேகம், போன காசுல எதுக்கு அடிச்சு ஓட்டு வராங்க?
கேளுமா. ஏமா மடி சிந்தா இருந்தாக்கா அது போன காசுல அடிச்ச உடனே மடி பெருசா தெரியும்.
ஆனாடா பெருசா இருக்கும்.
ஆமாம்மா, இது காலையில 5 கறக்குண்டா, இது போயிட்டு டப்பாயிரம் ரொப்புண்டா, டப்பாயிரம் ரொப்புண்டா.
டப்பா ரொம்ப சாடா.
அது எங்கம்மா டப்பாயிரம் ரொப்புது?
ஏண்டா
காலையில 1 லிட்டர் கறக்குது, போயிதுக்கு 500 பால் தாமா கறக்குது. அது என் தலையில கட்டி 50,000 அவர் வாங்கின்னு போட்டாரு.
அவர் வாங்கிட்டு போயிட்டாரு.
அவர் போனா போட்டோம், நீ தான் மாடு.
சரி சரிடா. டேய், இந்நாட்டு இளவரசி பார்த்து மாடு சொல்ல மாட்டியே?
ஏம்மா ஒரு பேச்சுக்கு சொல்றேம்மா, அங்க எப்படி பால் கறந்துன்னு காட்டுறேன்.
ஒரு பேச்சுக்கு. சரி காட்டு காட்டு.
நான் அடுக்கு சட்டில தண்ணி எடுத்துக்கின்னு மாட்டாண்ட போய் சுத்தி சுத்தி வரேன்.
தண்ணி எடுத்துக்கிட்டு சுத்தி சுத்தி வர கறக்கலையே,
முன்ன பின்ன பாலை கறக்கலையே, இந்த மாட்டை நின்னுக்குன்னு கறக்கத்தா உக்காந்து கறக்கத்தா அப்படின்னு சுத்தி வந்து மாட்டுக்கு பின்னால போய் அடுக்கு சட்டிக்கு வச்சுட்டு அடுக்கு சட்டில இருக்கிற தண்ணியை அள்ளி அந்த மாட்டுக்கு
உக்காந்து கறக்கத்த சுத்தி வந்து போயிட்டு டீ வச்சுட்டு அள்ளி சரி.
ஐயோ ஏமாடியோ ஐயோ ஏம்மா அதான் அடுக்கு சட்டில இருக்கிற தண்ணி மடியில அடிச்ச பாவம்.
என்னடாச்சு? மறு லட்சம் பாவம்
அந்த மாடு விட்டுசே ஒரு உத.
ஒரு வதம்.
நான் ஒரு பக்கம் அடுக்கு சட்டி ஒரு பக்கம் மூளைக்கு வத்தரா உருண்டு கிடக்கிறோம். அன்னைக்கு இறங்குனது தாமா இது. ஐயோ ஏமா, அன்னைக்குலேருந்து காலை சேர வச்சு நடக்க முடியல.
இதுவாடா நடக்க முடியல,
காலை கடனை சாயங்கால கடனை முடிக்க முடியல.
முடிக்க முடியலையே, எதுக்குடா அங்க போற?
நான் நடு ஏரிக்கு போறதாக்குது. அங்க போனா தான் யாரும் இருக்க மாட்டாங்க. நான் போய் அவசரமா உக்காரலான்னு உக்காந்தா எனக்கு முன்ன இதான் உக்காந்து என்னால ஒண்ணுமே முடியலம்மா.
உக்காந்தா அட யாரா சனின்னு முடியல.
டவுன் பஸ்ல ஏற முடியுதா? சரியான கூட்டம் ஏறுறாங்க.
யார் தான் செய்வாங்க?
நான் போய் கம்பி பிடிச்சி நின்னுக்குன்னு வரேன்.
நின்றுட்டு வர
டிரைவர் நல்லா ஓட்டிக்கின்னு வராரு. வேகத்தடை வந்தா டிரைவர் பிரேக் அடிக்கிறாரு.
அவர் பிரேக் அடிக்கத்தானே செய்வாரு.
நான் எதிர்க்கிற ஆள் மேல போய் முட்டுற தகுது. எதிரில் இருக்கிறவங்க என்னை பார்த்து கேட்கறாங்க, மலை மோடு மாரி எத்தானு முட்டுறியே, நீ வயிற்றுக்கு என்னடா துண்டு ஜெலுமு எடுப்பேன், இந்த ஜெலுமத்தை வச்சிருக்கக்கூடாது அப்படி நேரா செய்யாறு ஜிஎஸ்க்கு போயிட்டுமா.
என்ன கேட்டாங்க? முட்டியாடா சரிமா இருப்ப வச்சிருக்காதடா. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போயிட்டேன்,
போனவொடனே எம்ஜிசி வார்டுல சேர்த்துட்டாங்க.
எமர்ஜென்சி வார்டு
அந்த வார்டுல சேர்த்த உடனே டாக்டர் எல்லாம் ஓடியாடுறாங்க.
ஒரே அங்க
என் பெட்டை சுத்தி சுத்தி வந்து ஆலோசனை பண்றாங்க.
எத்த சுத்தி சுத்தி ஆலோசனை பண்றாங்களா?
நம்ம படிச்ச புஸ்தகத்துல கூட இல்லையப்பா, தீனப்பா மலை மாடு மெரிக்குது, இதை வெட்டி எடுக்கத்தா அரைச்சி எடுக்கத்தா இல்ல ஓரம் மரம் கேக்கி தானும் தெரியல.
இல்லையாப்பா இருக்குது.
இந்த பேஷண்ட்டை வீட்டுக்கு அனுப்பு, அடுத்த வாரம் மெட்ராஸ்ல இருந்து பெரிய டாக்டர் வராரு, அவர் வந்த பிறகு ஆலோசனை மீட்டிங்கு போட்டு ஆபரேஷன் பண்ணலான்னு துரத்துட்டாங்கம்மா. ஏம்மா எங்க வீடு எங்க தெருவுல கட்சி ஆகுது, வெடிகாலம் டீ கடைக்கு போலான்னு எழுந்து நடந்து வருவேன். எங்க தெருவுல இருக்கிற தாய்மாருங்க வாசல்ல சாணம் தெளிப்பாங்க.
தெளிப்பாங்க.
என்னை பார்த்த உடனே அண்ணன் கூட தெருவுல வச்சு என்ன திட்டிக்கினே வீட்டு உள்ள ஓடுறேன்.
ஏண்டா திட்டுறாங்க,
நல்லவனெல்லாம் நாள் வந்து வாரிக்கின்னு போகுது.
பாருக்கிட்டு போது
காலங்காத்தால அண்ணன் கூட மாதிரி ஆட்டிக்கின்னு தெரு வாழ்ந்துக்கின்னு வரானு.
வரானு தூக்கி பாருங்க.
இவனை தூக்கின்னு போலியே, அந்த பாவி ஏமா இவன் மாண்டே வாலி எங்க வச்சுட்டு தேடுறானோ அப்படின்னு எல்லாம் என்னை திட்டுறாங்கம்மா.
அவன் எங்க வச்சு தேடிக்கிறானு திட்டுறாங்க.
இந்த ஜென்மத்தை வச்சிருக்க கூடாது அப்படின்னு போன வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில 9 மணிக்கெல்லாம் கரண்ட் கம்பத்துல ஏறி மைனு ஒயரை பிடிச்சிட்டோம்மா.
வச்சிருக்காதடா. அடப்பாவி,
9 மணிக்கு ஏறி பிடிச்சவன் சாயங்காலம் 4 மணி வரைக்கும் ஒயரை பிடிச்சி தொங்கி நிற்கிறோம்மா.
டேய், நீ சாக்கச்சு சாவல.
அன்னைக்கு தான் சடோனாமா.
அடையார் அவன்
என்னடா நம்ம நேரம் கரண்ட்ல கை வச்சா கூட உயிர் பாலியே அப்படின்னு கவுரு எடுத்துன்னு போய் மரத்துல சுருக்கு போட்டு மரத்து மேலே ஏறி கைத்துல சுருக்கு மாட்டிக்கின்னு மரத்து மேல இருந்து குச்சிட்டோம்மா.
உயிர் போலையே. அது என்ன கலை?
ஏம்மா அது முருங்கை காலை பழகுதுமா, அது உடச்சிக்கிச்சுமா.
டேய்,
இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது.
என்ன செய்ய போற?
வெடிகாலம் 5 மணிக்கெல்லாம் கோழிக்கறி கடையான போலான்னு இருக்கிறேன்.
எதுக்கு
பாய் மசூதிக்கு தொழுகைக்கு போய் வருவாரு.
வருவாரு?
தொழுகை முடிச்சுட்டு வந்தாருன்னா எடுத்துக்குவாரு, கத்தி ஒண்ணு எடுத்துக்குவாரு.
எதை
அல்லா அக்பர் அல்லா
பப்பு நாலு
வேலை போகாதடா.
பிஸ்மல்லா அல்லாஜி அல்லா அக்பர் அல்லா. அவர் அர்த்தி என் பாரத்தை தீர்த்துருவாரு,
பாயாவது பாரத்தை தீர்த்து வைப்பாரா?
தீர்த்து வச்சிருவாரு.
சரி, அது பார்க்கட்டும். ஏன்டா காலத்தாம கேட்டா கட்டு கதைகளை கொட்டி அளந்துருக்கிறேன்.
ஏமா ஓ
தண்ணி ரெடி.
இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா நேரம் போத தெரியாது.
தெரியாது அப்பாவை.
செட்டி யாரை சந்திக்கிறேன்?
அப்பா ராஜாதி ராஜே, ராஜா மார்த்தாண்டே, ராஜா கோலாகலே, மன்னர் பெருமாள் வருகிறார் வருகிறார் வருகிறார். வந்துவிட்டார். நான் ஏன் பிறந்தேன்?
ஊர் சோறு துண்ணு தான் வந்த, ஏன் வந்த?
ஊர் சோறு துண்டுறதுக்கு போனேன்.
யாருக்கு ஒத்துக்குதே இல்லையா, உனக்கு தானே ஒத்துக்குது ஊர் சோறு.
ஆஹா, என்ன ஊர் சோறு துண்டுறதுக்கு போனன்றானே. எனக்கு ஒரு மகன் பிறப்பா,
அவன் பெட்டிக்கார போலவே இருப்பான்.
அடி செருப்பால.
ஏப்பா,
எனக்கு ஒரு புள்ள பண்டா பெட்டிக்காரன் தேடி இருப்பானா?
அதாவது ஊடும் பெட்டிக்கார வீடும் எதிர்த்து இருக்குது.
ஆமா,
உனக்கு ஒரு பொண்டாட்டி காலையில சாணி போட வழி வருவ பாரு, சாணி தெளிக்கும்.
ஏன் சாணி போடுவாளா? ஆமா.
அப்ப பெட்டிக்கார மூஞ்சி பார்த்தான்னா அப்படியே புள்ள போறேன்ற.
ஓஹோ, என்ன ஏடா கூட மா பேச்சுக்கின்னு யாரா இருக்கும்?
நல்லதில் ஒரு குடும்பம்.
நாய் வந்து புடுங்கும்.
என்னடா யாரா நீ எதுக்கு புதிமா பேசினா?
ஏய், யாரா நீ? என்ன போய் சொல்ற? ஊடு சோறு துண்டத்துக்கு பொண்ட பையன் சொல்ற. டேய், யாரா நீ? என்ன டேய்?
ஏய், நான் பொண்ணு தேடி வந்துக்கிறேன்.
என்னது?
உங்களுடைய நாடும் அழகாபுரி நாடு, அந்நாட்டு இளவரசர் முரளி என் நாட்டு இளவரசர் பேரு.
டேய், நான் மாப்பிள்ளை தேடி வந்துக்கிறேன்டா.
அப்படியா?
ஆமாண்டா, மரகதபுரி நாட்டு இளவரசி பெயர் மரகத மாலா.
ஆகட்டும் ஆகட்டும்.
ஆமா, நானும் எத்தனையோ நாடு போய் வந்தேன். எங்க இளவரசிக்கு தகுந்த மாப்பிள்ளை கிடைக்கல. எல்லாம் டொக்கும் டொடிமாவே கீரானுங்க. அதனால நான் தேடி தேடி என் கை கால்லாம் அசதியா இருக்குது.
பால் முன்னாடி வச்சிருந்தா என்ன பண்ண, கை கால் வலிக்கா செய்யும்.
என்னால நடக்க முடியலடா.
சரி, அது விடு ஒரு பக்கம். இந்த புகைப்படம் வருகின்ற வெள்ளிக்கிழமை மரம்னு சொல்லி போய் எடுத்துட்டு போ.
இதா என்னடா அவுச்சுட பாடுறா? டேய், எங்க இலவச்சு பாட்டை பாக்குறியா? சூப்பரா எடுப்பாங்க. ஆமா பாக்குறியா?
என்ன பண்ண இழிச்சு போட்டவா இளவரசி போட்டாடா. ஏய்,
அதான்டா என் வாயில புரியலடா.
கூரை வைக்கிறேன் நான். இந்த வெள்ளிக்கிழமை மரம்னு சொல்லி நானே எதுவுமே எங்க மகாராஜன் காட்டுறேன். ஆகட்டும், சென்று வா.
ஆமா நீ சூப்பரா கீழே வாழாங்க. ஏ பையா,
எப்பா எலிக்கு ரெண்டு பேரும் மின்னுக்குது, அது மாதிரி இருக்குது அவனுக்கு கூட. தேங்காய் குத்த சொன்னி குத்துரு போலுது சுத்தமா.
வீட்டுல சட்னி வைக்கும் போது எங்க அம்மா எங்கிட்ட தான் கொடுப்பாங்க.
அது நாங்கெல்லாம் வீட்டுக்கு வந்தா துண்ணாத.
ஆமா நல்லா திருவி கொடுப்பேன்.
ஐயோ, ஐ வாங்குறடாப்பா.
ஏய், எங்க அம்மா சொல்லிக்கிறாங்க, தப்பு தவறி கூட நாட்டா பூசு வேலை ஆவாது வீட்டாண்ட போய் நிக்காதடா.
என்னடா நானே யாரு கூட பூசல அவள?
யாரு வீட்டாண்ட போய் பூசு வேலை ஆவாது கீடோ அந்த வீட்டாண்ட போய் நிக்காத.
ஏன் என்ன
நான் கண்ணு போட்டுடுவேன், நான் கெடியாரி போடுவேனா சேங்கனை போடுவேன்.
கண்ணு போட்டியா? சேங்கல் அதான் நான் கேட்கற உன்னை.
கேளு,
நீ கெடாரி போடுவ, சேங்கல் போடுவியா?
நான் என்ன போடுவேன்?
நீ ரெண்டு கலந்தாப்புல போடுவ. சிரிக்காதப்பா நல்லா.
நான் ரொம்ப அழகா கீழணும்.
ஐயோ அழகா மன்மத குஞ்சுடா நீ.
நான் வீட்டுக்கு போன உடனே எங்க அம்மா 3 வீட்டு கூட புடுங்கி சுத்தி போடுவாங்க.
3 ஒரு கூரை உனக்கு பத்தாது, 9 வீட்டு கூரை தான் சுத்தி போன உனக்கு.
ஏன் நாய்கா கீடு?
ஆமா, நாய் நக்குது கிளி கொஞ்சுதுடா உன்னை.
ஏய், அழகாபுரி நாட்டு இளவரசர் பெயர் முரளி.
என்னடா? ஆமா ஆமா
எங்க இளவரசிக்கு தகுந்த மாப்பிள்ளை யார் என்றால் இவர்தான் சொல்ல வேண்டும்.
ஆமா
டேய், வருகின்ற வெள்ளிக்கிழமை
ஆமா வரேன்னு சொல்லு.
கூப்பிட்டாமல மாட்டிக்கலாமா?
ஆமா போ போ
அன்னைக்கு வரியா எங்க நாட்டுக்கு?
வரோம்.
வாணி, நான் உனக்கு கல்லு சட்டினி வச்சுட்டாரு.
ஓ, உன் பெல்லால கோதுல கள்ள சட்னி நான் சொன்னுமா?
கல்லு சட்டினி.
போடா போடா. நான்
ஏய், இப்ப கூட 4 பொடாட்டா துண்ணுட்டு வந்துக்கிட.
ஓ
நீ என்ன சொல்ற? பாரு.
4 பரோட்டா
கும்மாலம்மா கும்மி அடிச்சி.
கோவில கட்டி கும்பிட போறேன்.
ஏய், நெஞ்சில நெஞ்சில நெஞ்சு உள்ள.
எப்படிடா கும்பிடுறது?
நெஞ்சு உள்ளோ, அது நெஞ்சு உள்ளவோ இல்லையா?
ஏண்டா அதுக்கு மேல போவாங்க. ஏண்டா போல சந்தோஷமா இருக்கிய? போன விஷயம் என்னடா ஆச்சு?
சக்சஸ். அதனால தான் சந்தோஷமாக்குறேன்.
அப்படியா?
பாரு,
இந்த பெண் மிகவும் அழகாக இருக்கிறார்.
அழகா மரகதபுரி நாடு, அந்நாட்டு இளவரசி மரகத மலா வெள்ளிய மரம் சொல்லிக்கிறேன். வாங்க போலாம்.
இந்த பெண்ணையே தேர்ந்தெடுத்தா போச்சு.
ஆகட்டும், ஆமா வாங்க.
என் மகனுக்கு பொருத்தமான பெண்.
ஆமா
டேய், இன்றைய போத புறப்பட வேண்டும்.
ஆமா ஒப்பந்தம் வாங்க போலாம்.
காவலன் சென்றால் இன்னும் வரவில்லையே, அவர்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்க. எங்கடா போயிட்டா?
எஜமா வெற்றி, எஜமா வெற்றி, வெற்றி வெற்றி எஜமா வெற்றி.
நமக்கே வெற்றியா? அப்படி என்றால் மாப்பிள்ளை கண்டுபிடிச்சிட்டியா?
மாப்பிள்ளை கண்டுபிடிச்சிட்டு எஜமான பாருங்க, உடுவு பாரு, அழகாபுரி நாடு, பெயர் வந்து முரளி.
எந்த நாடு? அழகாபுரி நாடு. அந்நாட்டு இளவரசர் முரளியா?
ஆமாங்க, ரொம்ப அழகா கிடாரு.
அப்படியா? பார்த்தாங்க. ஏய், ரொம்ப அழகா இருக்காருடா.
அது மட்டும் இல்லை, வெள்ளிக்கிழமையே நான் ஒப்புட்டாமல மாட்டிக்கலாம்னு சொல்லிட்டுங்க.
இவருக்கு தான் என்னுடைய மகளை கொடுக்க போறேன். சொல்லிட்டியா?
ஆமா, நம்ம பேசிக்கொண்டே இருக்கிறோம்.
பிடிக்குத யார வருகிறார்கள்?
இதோ வருகிறார்கள்.
ஊட்டி ஆப்பிள் ஒயினு வேண்டாம் வேண்டு பியூட்டி கியூனு. இந்த ஊட்டி ஆப்பிள் ஒயினு என் பிகர் வேண்டாம் வேண்டு பியூட்டி கியூனு. கொக்கா கோலா குலுக்கி புட்டா பொங்கோ, என் ஆளு அம்மா நடந்து வந்த பொங்கோ.
என்னடா வடம்பொடைய பாரிக்கணும் வாடாண்டா பயா குள்ளப்பையா, என்னடா குள்ளப்பையா,
அது அறகலா
என்னத்த டாக்டர்களே குழம்பி போய்க்கிறாங்க.
சொல்றேன்.
அவங்க படிச்ச புஸ்தகத்திலேயே இல்லையா?
அடடா எப்பா,
ஆமா, தலை பிச்சுக்கிறாங்க ரெண்டு டாக்டர்.
ஐயோ ஐயோ, ஃபுட்பால் வச்சிருந்தா என்ன பண்ணுங்க?
என்ன ஃபுட்பால் மேடு உடைக்க வேணாம்.
எங்க மன்னன் வந்து கொஞ்சம்
வந்தாரா? வாங்க வாங்க எஜமா, வாங்க வாங்க ஐயா.
வாடா, வாடா.
மன்னா
ஆ
தாசம் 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 தாசம். வாடா, நம்ம இருவரும் பாசத்தை பரிமாறிக்கலாம். யா
என்னடாப்பா உன்ன மாதிரி எனக்கு வந்துச்சுல, நான் என்ன பண்ண, உன்னை தொட மாட்டேனா?
என்னடா பெண்ணோடா எனக்கு?
எங்க அம்மா என்ன திட்டுவாங்க, பையா பையா நீ ரொம்ப அழகா இருக்கிற, திட்டு திட்டு வராது, எப்ப நான் எட்டி திட்டு வராதா,
யா ஏன்டா தட்டுல அடிக்கிறா? டேய்
கிட்டு வராத போய் எட்டி போ. எங்க அம்மா திட்டாங்க.
யா
அண்ணா பெருசா உருத்து பெருசா பசங்க போவாதா, உன்னை அடிச்சு போவாங்கன்னு எங்க அம்மா திட்டுறாங்க.
நான் அடிக்க மாட்டேனா?
நான் உங்க கிட்ட வர மாட்டேன், நீங்க அது எட்டி நின்று அடிப்பாடுகள் இப்ப எப்படி எட்டி நின்ற நீ?
சரி, மாலை எடுத்து வச்சுக்கோ.
ஏ அன்பு, அன்பு,
ஐயா
ஐயா
யார் இவன்?
ஐயா, காவலாளி ஐயா, காவலாளிங்க ஐயா.
இந்த நாட்டு காவலாளி.
அடிச்சு போடாத. அந்த அது நம்ம இளவரசர் குத்து நம்ம எத்தனை வந்து தோட்டா வெடி வச்சா
தோட்டா வெடி வைக்கிறியா?
நகம்தானே?
அப்படியே வச்சு பிட் பண்ணிட்டு எட்டி போய் கிரு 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 கிருன்னு சொல்லிட்டு டமால் வச்சு ஒரு 10 செகண்ட் போடும்.
டேய்,
அப்ப நீ பிரியா ஓடலாம். குடு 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 குடு.
அண்ணா என்ன கேட்கிறீ?
நகம்தானே?
நானா இல்லாம ஊரோட வந்துக்கிறோம்.
நிலத்தெல்லாம் போட்டு போட்டாரு.
மன்னா, உனது மகளுக்கு என் மகளை கொடுக்க சம்மதம்.
எனக்கு பூரண சம்மதம்.
ஆகட்டும்.
உன் மகள் புகைப்படத்தை பார்த்தேன், நன்றாக எனக்கு பிடித்திருக்கிறது.
பார்த்தாயா? அப்படியா? ஆகட்டும் ஆகட்டும்.
தாமரத்தை மாற்றிக் கொள்ளலாமா? பெண் எனது இல்லை,
பிள்ளை எனது, பெண் உனக்கு.
பெண் எனது இல்லை.
ஆமா.
அப்பா மகாராஜா, வரவ நம்மட்டுல தாலி கட்டின்னு வாய் வாலோ இல்ல போய் மூணா நாத்து அத்துன்னு வருவாளோ?
டேய் டேய் டேய்
நடக்கத்தெல்லாம் அகசு கொண்டமா நடக்குதே.
டேய், அப்படிலாம் சொல்லாது.
தோல்விதான் வெற்றிக்கு அறிகுறி.
ஏன் நாங்க ஃபுட்பால் மேட்ச் தான் நடக்குது.
டேய், அதெல்லாம் தேவையில்லடா. மாத்தியில் இறங்கி இருந்தாலும் என்னுடைய மகளை நான் அழைத்து வருகிறேன். நீங்க மாப்பிள்ளை அழைச்சிட்டு வாங்க. ஆகட்டும், திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடு செய்கிறேன்.
என்னைக்கு திருமணம்?
அழைத்து
வருகின்ற வெள்ளிக்கிழமை,
வெள்ளிக்கிழமை.
வெள்ளியோ கொல்லியோ, தனி போனா தனியா போவாது, நாய் போடாது பாடு.
சரி சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, மீண்டும் அந்த வெள்ளிக்கிழமை தான் வருது.
தீப்பட்டு நாள் செவ்வாயோ அவ்வாயோ புத்து இருக்கிற பாம்பு வெளியே வராது. விசாயமா கசாயமாங்க. சரி அதெல்லாம் வேணாம். அதாவது மார்கழி மாசம் 4 ராவுகாலம் தாலி கட்டுறோம், தாலி அறுக்கிறோம்.
எப்படி பார்த்தேடா?
என்ன சொல்ற?
ஏடா டேய்,
நல்ல வார்த்தையை வாடா. இவன் அறுக்க அறுக்கு சொல்றானே.
ஏடா ஏடா
ஏய், தாலி அறுக்கு தாலி அறுக்கு சொல்லியடா. ஏண்டா
குரு பேசக்கூடாது.
தாலி அறுக்கு போய் தாலி அறுக்கு சொல்லியடா. எங்க இல்லத்துக்கு போய் தாலி அறுக்குன்னு சொல்றேடா. டேய்,
டேய், என்ன வேலை? நல்ல வேலை நடக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து என்னடா வார்த்தை? ஏடா டேய், அது இடமாடா இது?
உன் வாயில வச்சுக்க.
டேய் போடா போடா போடா.
நான் போய் நான் பொண்ணிச்சுக்கின்னு வரோம், பொண்ணிச்சுக்கின்னு வரோம், லால்ல வரோம், லால்ல வரோம்.
ஓ நீ நாலு வரியா? முதல்ல நான் பஸ்ல வரேன்டா. நீ எங்க எங்க பெரிய நாடு, என்கிட்ட பணம் ஒம்பக்குதுடா.
எடுத்துக்கின்னு வாடா.
உங்ககிட்ட உங்க மூஞ்சி அம்மாக்குதுடா. போடா, யாருக்கிட்ட போய் சொல்ற?
என்னமோ சொன்னாங்களே,
என்ன சொன்னாங்க?
மடியில கட்டி சகுனம் பாக்குற கதைன்னு, அது போல நிலைமை ஆகி போச்சுடா எனக்கு.
சேர்த்த வேண்டிய இடத்துல சேர்த்துட்டு நான் உன் புள்ளியா இப்ப தெரிஞ்சுக்கியா?
ஏய்
சொன்ன போல அன்னைக்கு.
சரி அதை விடடா. ஏண்டா தாம்பளை தட்டி மாச்ச என் மகனை கேட்காம இவ்வளவு வேலை செய்துட்டோம்.
ஆமா செய்துட்டோம்.
ஏண்டா என் மகன் என் சொல்ல தட்டி நடக்கிறது கிடையாது.
நடக்குது கிடையாது.
சொன்னா போதும் அப்படியே. இப்போ தாஸ் இருக்கிற இடம் அவனு என் மகனை கையோட கூட்டு வரணும்டா.
இப்படி வாங்கடா வைக்கு. இப்பதானே நம்புறீங்க கூட இருக்கிறவங்கள.
டேய், என் மகன் இருக்கிறால உனக்கு தெரியும்.
எனக்கு தெரியும் என்ன பண்ண சொல்றான்.
டேய் வாடா, இடத்த காட்டு.
ஐயோ எப்பா, எனக்கு மூணு நாமத்தை போட்டு அனுப்பிச்சுக்கிறாங்க. நான் போய் அங்க வருவேன்.
உனக்கு நாமம்மா.
என் துணி மணி போச்சு, எல்லாம் போச்சுடா. குத்தாங்க அதை எடுத்து போட்டு நான் வரல. இன்னொன்னு அவ கூட போறல, அந்த தேவட கூட அந்த தேவடால கொடுத்து வந்து ஜடாமுனி போட்டு ஆன்னு பாக்குறா பாரு. அவளை பார்த்தாவே எனக்கு அடி வயிறு கலங்குது.
என் மகன் அந்த இடத்துல இருக்க கூடாது.
என்ன
அவனை கையோட அழைச்சிட்டு வரணும்டா. அவனுக்கு திருமணம்டா.
அப்படியா?
வாடா காட்டுறான், நான் பாத்துக்கிறேன்.
சரி நான் காட்டுறேன், வாங்க போலாம், வாங்க போலாம்.
வாடா.